சிறந்த ஆயுதம். சக்கரவர்த்தி அக்பர் சில பிரமுகர்களுடன் நந்தவனத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தார். அவருடன் பீர்பாலும் இருந்தார். நந்தவனத்தில் மலர்ந்திருந்த ரோஜா பூக்களை பார்த்து பரவசமான அக்பர், ஆஹா, பூமியில் ஒரு சொர்க்கம் உண்டு எனில் அது இந்த நந்தவனம்தான் என்றார். ஆம் பிரபு, நீங்கள் கூறுவது சரி என்று அனைவரும் ஆமோதிக்க பீர்பால் மட்டும் மௌனமாக இருந்தார். அதை கவனித்த அக்பர், பீர்பால், சற்று முன் நான் கூறியதில் உனக்கு உடன்பாடு இல்லையா என்று கேட்டார். பிரபு, இந்த நந்தவனத்திற்கு அழகை தருவது இந்த ரோஜா மலர்கள்தான். ஆனால் அழகு எங்கே உள்ளதோ அங்கே அபாயமும் உண்டு என்றார் பீர்பால். ஓஹோ, ரோஜா பூக்களில் உள்ள முட்களை குறிப்பிடுகிறாயா என்று அக்பர் கேட்டார். இல்லை பிரபு, நான் அவற்றை சொல்லவில்லை என்று பீர்பால் சொல்ல, அப்படியானால் ரோஜா செடிகளின் உள்ளே மறைந்திருக்கும் பாம்புகளை குறிப்பிடுகிறாயா என்று அக்பர் கேட்டார். மனிதனால்தான் பாம்புகளுக்கு அபாயம். நம் காலடி யோசையை கேட்டவுடனேயே அவை பயந்து ஓடிவிடுகின்றன என்றார் பீர்பால். பின் நீ எதைத்தான் அபாயம் என்று குறிப்பிடுகிறாய் என்று சலிப்புடன் அக்பர் கேட்க, பிரபு, அபாயம் என்பது அழகை மட்டுமல்ல, வலிமை, செல்வம், புகழ் ஆகிய அனைத்தையும் அபாயம் சூழ்ந்துள்ளது. தாங்கள் பாரதத்தின் மிக வலிமை பொருந்திய மிக புகழ் பெற்ற சகல செல்வங்களையும் ஒருங்கே பெற்ற சக்கரவர்த்தி. ஆனால் மேற்கூறிய விஷயங்களினால் அண்டை ராஜ்யத்து மன்னர்கள் தாங்கள் மீது பொறாமை கொண்டுள்ளனர். தங்களை வீழ்த்தி வெற்றி வாகை சூட சதித்திட்டம் இட்டவாறு உள்ளனர். அதனால்தான் பூலோக சொர்க்கம் என்று ஒன்று இருப்பதாக நான் எண்ணவில்லை என்றார். பீர்பாலின் சொற்கள் அக்பரை சிந்திக்க தூண்டின. மறுநாள் சபையில் அக்பர் திடீரென்று ஒருவனை அபாயம் சூழ்ந்தால் அவனுடைய தற்காப்புக்காக பயன்படும் சிறந்த ஆயுதம் எது என்று சபையோர்களை நோக்கி கேள்வி கேட்டார். வாள் என்றார் ஒருவர். இல்லை என்று மறுத்த பீர்பல், சில சமயங்களில் வாள் பிடித்த கரம் செயலற்று போவதுண்டு என்றார். எதிரி மீது தொலைவில் இருந்து குறிபார்த்து ஈட்டியை வீசுவதுதான். எதிரி மீது தொலைவில் இருந்தே குறிபார்த்து ஈட்டியை வீசுவதன் மூலம் அபாயத்திலிருந்து தப்பலாம் என்றார் மற்றொருவர். பதற்றத்தில் ஈட்டியின் குறி தவறினால் அது பயன்படாது என்றார் பீர்பால். சரிதான், வாள் ஈட்டி என்று எந்த ஆயுதமே சரியில்லை என்றால் எதுதான் ஆபத்தில் பயன்படும் என்று அக்பர் கேட்க, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிந்தித்து செயற்படும் நமது அறிவே சிறந்த ஆயுதமாகும் என்றார் பீர்பால். வெறும் பிதற்றல். நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்ளும் போது உன் மூளை எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்கிறேன் என்று அக்பர் கிண்டல் செய்ய, சபையோர் அவருடன் சேர்ந்து பீர்பாலை எள்ளி நகையாடினர். சமயம் வரும்போது நான் கூறியது உண்மை என்று நீங்களே தெரிந்து கொள்வீர்கள் என்றார் பீர்பால். மறுநாள் அக்பர் சில பிரமுகர்களோடு நதிக்கரையில் உலவிக் கொண்டிருந்த போது பீர்பாலும் உடனிருந்தார். அப்போது ஒரே கூச்சலும் கூக்குரலும் கேட்க மக்கள் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தனர். சக்கரவர்த்தியை கண்ட அவர்கள் ஓடோடி வந்து, பிரபு, ஆபத்து, அபாயம்! பட்டத்து யானைக்கு திடீரென மதம் பிடித்து விட்டது. அது இந்த பக்கம்தான் ஓடி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உடனே ஓடிவிடுங்கள் என்று கூச்சலிட்டனர். அவர்கள் கூறி முடிப்பதற்குள் தொலைவில் மத யானை ஓடி வருவது தெரிந்தது. உடனே அக்பர் தன் இடையில் இருந்த வாளை உருவ கூடியிருந்த அனைவரும் தங்கள் வாட்களை உருவிக் கொண்டனர். ஆனால் மதம் பிடித்த யானையை வாள் கொண்டு சமாளிக்க முடியாது என்று உணர்ந்ததும் அவர்கள் திக்பிரமை பிடித்தது போல சிலையாக நின்றனர். தன்னை பெரிய ஆபத்து எதிர்நோக்கி வருகிறது என்பதை அக்பரும் உணர்ந்தார். வாளினாலோ ஈட்டினாலோ யானையை ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிந்தது. ஆனால் கோழையைப் போல் பயந்து ஓடவும் அவருடைய தன்மானம் இடம் தரவில்லை. எல்லாரும் செய்வதறியாது செயலற்று நிற்க பீர்பால் சட்டென்று அங்கிருந்த ஒரு பூனையை பிடித்து யானையின் முதுகில் வீசி எறிந்தார். யானையின் முதுகில் விழுந்ததால் மிரண்ட பூனை தன் நகங்களால் யானையை பிராண்டியது. வலி பொறுக்க முடியாத யானை தன் தும்பிக்கையினால் பூனையை பிடிக்க முயல அது தப்பித்து கீழே இறங்கி ஓடியது. யானையின் கோபம் முழுவதும் பூனையின் பால் திரும்ப அது பூனையை துரத்தி கொண்டே எதிர் திசையில் ஓடியது. தனது பருத்த உடலை தூக்கி கொண்டு யானையினால் விரைவாக ஓட முடியவில்லை. போக்கு காட்டிக்கொண்டே ஓடிய பூனை சாலையோர புதர்களில் சென்று மறைந்தது. யானை புதருக்குள் புகுந்து தேடியது. இவ்வாறு யானையின் கவனம் திசை திரும்ப அக்பரும் மற்றவர்களும் யானையிடம் சிக்காமல் தப்பித்தனர். சற்று நேரம் சிலையாய் நின்ற அக்பர் தெளிவடைந்தவுடன் பீர்பாலை கட்டி தழுவிக்கொண்டார். பீர்பால், சபாஷ்! அறிவுதான் சிறந்த ஆயுதம் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டாய். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மூளையை பயன்படுத்தி சிந்தித்து செயற்படுவதே சாலச் சிறந்தது என்ற உண்மையை எங்களுக்கு புரிய வைத்து விட்டாய். நீ சொன்னதே சரி. உன்னை போல அறிவாளி அருகில் இருந்தால் எந்த அபாயத்தையும் எதிர்கொள்ளலாம் என்று மனதார பாராட்டினார் அக்பர். நன்றி, வணக்கம்.